இன்னைக்கு ஒரு கட்சி, நாளைக்கு ஒரு கட்சி, நாலு அன்னைக்கு ஒரு கட்சி, அதுக்கு அடுத்த வாரம் ஒரு கட்சி, அதுக்கு அடுத்த மாசம் ஒரு கட்சி, இப்படி கட்சி மாறினே இருப்பான். ஸ்டாக்கா வச்சுட்டு இருப்பான் வார்த்தையை. அந்த வாடகை வாய், வாடகை வாயின்னு சொல்றதை விட வாடகை விபச்சார வாய். அந்த புறம்போக்கு பையன் ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடுஸ் பையன் இல்ல, அவன் nanjil sampath. அவனா மாதிரி ஒரு ஈனமானவன் எவனுமே கிடையாது. அவனை எந்த வாரத்துல எப்படி வேணாலும் திட்டலாம். என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் எந்த வாயிடா பேசிச்சு, எந்த வாயிடா பேசிச்சு, லவடிக்கபால் புறம்போக்கு ஜாடு மாடு பாடுகா பாடு சிம்மாசனத்தை கொடுத்தாங்க. வெள்ளி சிம்மாசனம் ஊராந்தாலை அர்த்தம் கொடுத்தாங்க அவங்க அம்மாள. அந்த வார்த்தை நீ பேசாதடா டேய் நாஞ்சில் சம்பத்தை. எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின் இப்போ வந்து முதலமைச்சர் நாட்கள் அக்கா உட்கார முடியாது. வேற யாரா உட்காருவாங்க? சிபிஐ விசாரணை போய் உட்காந்து உச்சா போயினுக்கிறானே, உச்சா இவ்வளவு பேசுறான். இவனெல்லாம் எந்த செருப்பு ஒன்னா எதுல அடிக்கிறான் இவன் சொல்லுங்க. 6 பீர் அட் அ டைமா குடிப்பான். பாட்டில் வாயில சம்பத்து பீர் வச்சுட்டான், நான் எடுக்கவே மாட்டான். அந்த பீர் முடியிற வரைக்கும் அப்படியே குடிப்பான். 6 பீர் குடிப்பான். அண்ணன் உதயநிதி எல்லாம் நீ வந்து வாழ்க்கையில மறக்கவே கூடாது. உனக்கு அவ்வளவு உதவி பண்ணியிருக்க. உமால குடியாத்த குமரன் மூத்திரத்தை குடுறான் nanjil sampath. என் மூத்திரம் சூடா ஹாட்டா குடுக்குறான்டா, கெஞ்சி குடுறான், தினமும் குடுறான். Maichennai360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த புறம்போக்கு பையன் வரான் பாருங்க. இன்னைக்கு ஒரு கட்சி, நாளைக்கு ஒரு கட்சி, நாலு அன்னைக்கு ஒரு கட்சி, அதுக்கு அடுத்த வாரம் ஒரு கட்சி, அதுக்கு அடுத்த மாசம் ஒரு கட்சி, இப்படி கட்சி மாறினே இருப்பான். ஸ்டாக்கா வச்சுட்டு இருப்பான் வார்த்தையை. குடோன் வச்சிருக்கான் மண்டியில, வார்த்தைகள் குடோன் ஸ்டாக்கா வச்சிருப்பான். எந்தெந்த கட்சிக்கு போனா யார் யாருக்கு எப்படியெல்லாம் என்னென்ன பேசணுன்றது அவனுக்கு கை வந்த கலை அது. ஆமா, அந்த அரசியல் விபச்சாரிக்கிறான் இல்ல, அந்த வாடகை வாய், வாடகை வாயின்னு சொல்றதை விட வாடகை விபச்சார வாய், அரசியல் விபச்சாரி. அவன் மட்டும் பொம்பளை விபச்சாரியா பிறந்திருந்தானா இந்தியாவில இருக்கிற பாதி வாக்காளர் பட்டியல இருக்கிற ஆண்களை பார்த்துட்டு இருப்பான் நேற்றுக்கு. நான் சொல்றது தமிழ்நாடு இல்ல, இந்தியாவில் இருக்கிற பாதி ஆண்கள் வாக்காளர் பட்டியல பார்த்துட்டு இருப்பான், வேற யாரும் இல்ல. அந்த புறம்போக்கு பையன் ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடுஸ் பையன் இல்ல, கொத்தா அம்மால அவன் nanjil sampath. அந்த புறம்போக்கு லவடிக்க பால் பத்தி தான் இந்த பதிவு. அவனை பத்தி எல்லாம் பேசக்கூடாது, ஆனா புரிஞ்சுக்கணும், நீங்க தெரிஞ்சுக்கணும். என்னடா குடியாத்த குமரன் எல்லாருமே இவன் திட்டுறானே நீங்க நினைக்கக்கூடாது. இவனா யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அவனெல்லாம் வந்துட்டு சோசியல் மீடியால யாரும் ஃபாலோ பண்ணக்கூடாது. இப்போ என்ன எடுத்துக்கினா, குடியாத்த குமரன் எடுத்துக்கினா, நம்ம Maichennai360 YouTube சேனலே தினமும் பேசுறேன். திமுக மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன். திமுக மட்டுக்காக தான் மட்டும் பேசுவேன். எல்லாரையும் திட்டுவேன். திமுக யாரெல்லாம் திட்டுறாங்களோ என் ஸ்டைல்ல இறங்கி அடிப்பேன், என் ஸ்டைல்ல இறங்கி அடிப்பேன். ஆனா திமுக மட்டும்தான் பேசுவேன்.
எனது கடவுள் டாக்டர் கலைஞர், எனது தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின், மாண்புமிகு தமிழக முதல்வர், 2026 தமிழக முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் தளபதி ஸ்டாலின், எனது இளம் தலைவர், நாளைய தமிழகம் வாலிப கலைஞர், துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், என்றும் ஒரே கட்சி திமுக, ஒரே சின்னம் உதயசூரியன், ஒரே கொடி கருப்பு சோப்பு கொடி, இதுவே என் அரசியல் வாழ்வின் லட்சியம் என்ற லட்சிய உணர்வோடு தான் சமூக வலைத்தளங்களிலே பயணிக்கிறேன். என்ன யார் என்னடா நேற்று திமுக பேசினேன், நீங்க இந்த கட்சிக்கு பேசுனேன், என்ன யாரும் சொல்ல முடியாது. அப்படிதான் ஒருத்தன் கட்சி மாறினா கூட காலகாலமா அண்ணா திமுக இருந்திருப்பாங்க. ஜெயலலிதா மறைந்த பிறகு அதை தலைமை பிடிக்காமல் திமுக பலர் வந்திருக்கிறார். எம்ஜிஆர் மறைந்த பிறகு ஜெயலலிதா தலைமை பிடிக்காம திமுக பலர் வந்து இன்றைக்கு இந்த கட்சியிலே மிகப்பெரிய தலைவர்களாக இருக்கிறார். இந்த கட்சியை கூட வழி நடத்துகிறார். அந்த தகுதி அவர்களுக்கு இருக்கிறது. ஆனா ஒரு கட்சி விடாத எல்லா கட்சிக்கு போய் எல்லா கட்சிக்கும் ஒருத்தன் போறான், அவனை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? அவனை அரசியல்ல ஒரு சொல்லுவீங்க. ஆமா, கொஞ்சம் வார்த்தை வந்து கொஞ்சம் கடுமையான வார்த்தை தான். அரசியல ஒரு விபச்சாரி, அரசியல்ல வேசி, அவன் தான் இந்த நாஞ்சில் சம்பத்துன்னு சொல்ற இந்த புறம்போக்கு பையன். அவனா மாதிரி ஒரு ஈனமான அவன் எவனுமே கிடையாது. அவனை எந்த வார்த்தையில எப்படி வேணாலும் திட்டலாம். அவனை எந்த கெட்ட வார்த்தைகள் கண்டுபிடிச்சு கூட திட்டலாம். அவன் குடியாத்த வந்தான் நம்ம திமுக மேடையில பேசுறதுக்கு. நான் அவனுக்கு போய் நான் சால்வை வழக்கமா வீட்டுல சால்வை இருக்கும், மச்சி வச்சிருப்போம், ஆச்சே போடுவோம், சால்வை ரொட்டேஷன் அவர் தானே. அந்த புறம்போக்கு பையன் நாஞ்சில் சம்பத்துக்கு நான் குடியாத்துல போய் மணிராஜ் சில்கோஸ், எங்க ஊர்லயே ஒரு பெரிய சில்கோஸ், மணிராஜ் சில்கோஸ்ல போய் 1200 ரூபாய் பணம் கொடுத்து 3 நாள் என் குடும்பம் ஓடி இருக்கும். 1200 ரூபாய் பணம் கொடுத்து அவனுக்கு ஒரு வேட்டி எடுத்துன்னு போனேன். அவனுக்கு ஒரு வேட்டி எடுத்துன்னு போய், பட்டு வேட்டி எடுத்துன்னு போய் அந்த பாடூஸ் பையனுக்கு போட்டேன். அவன் என்னடான்னா இன்னைக்கு திமுக தட்டுறான். அந்த தற்கூரி தமிழக வெத்து வெட்டு கழக அந்த விஜய் இருக்கிறான்ல, இந்த இன்னைக்கெல்லாம் போய் சிபிஐ ஆபீஸ்ல உட்காந்துட்டு இருந்தான். இப்ப திரும்பி போனோம். 41 பேர் கொலை பண்ண கொலைகாரன், கரூர்ல 41 பேரை கொலை பண்ண கொலைகாரன், அந்த கொலைக்கு காரணமானவன். இப்ப அவன் கட்சிக்கு போயிட்டான். அவன் கட்சியில போயிட்டு ஆனா உதயநிதி குறித்து பேசுறான். அதான் இந்த பதிவு. அதாவது இவன் நாஞ்சில் சம்பத் இருக்கிறான் இல்ல, இவன் தான் அந்த கட்சிக்கு போனான்றது உங்களுக்கு தெரியும். ஆரம்பத்துல திமுக, அவன் நாகர்கோயில், அவன் நாஞ்சில் சம்பத் ஆரம்பத்துல திமுக, அப்புறமா வைகோ கூட போயிட்டான் மதிமுகக்கு. ஒண்ணு வைகோ கூடவே இருந்திருக்கணும். வைகோவை காட்டி கொடுத்தான், வைகோ முதுகுல குத்துனான். அவன் மதிமுக இருக்கும் போதே வைகோ அவனை வெளிப்படான்ட்டார். அப்புறமா அங்கங்க பொறித்துன்னு தான் திமுக மதிமுக. அப்புறமா அதிமுக போனான். இவன் என்ன சொல்றான், நாஞ்சில் சம்பத்து ஜெயலலிதா இவனுக்கு போன் பண்ணாங்களோ. இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குதா? ஜெயலலிதா இவனை கூப்பிட்டாங்களாம் போன் பண்ணி, நீ வந்துரு. யாரு ஜெயலலிதா? யார்? கடவுளே கூப்பிட்டாங்க கூட கடவுளையே அப்பாயின்மெண்ட், என்னுடைய அப்பாயின்மெண்ட் வாங்கி என்ன வந்து பார்க்க சொல்லுவான் அந்த பொம்பளை. கடவுளுக்கே அப்பாயின்மெண்ட்டுக்கு தான் கேட்கும். கடவுளே பார்க்க வந்தா இந்த ஜெயலலிதா நாஞ்சில் சம்பத்துக்கு போன் பண்ணிச்சான்.
நான் ஜெயலலிதா பேசுறேன்னு இவன் உடனே கேட்டானா, இந்த பொன்ப பையன் நாஞ்சில் சம்பத்துல இந்த அரசியல் விபச்சாரி வாடகை வாயா, இவன் கேட்டானா எந்த ஜெயலலிதானா, நான் தான் சிஎம் ஜெயலலிதா பேசுறேன்னு அப்படியே அவன் திணறி போயிட்டானா. உடனே சம்பத் நீங்க ஏன் சும்மா அங்க வீட்டிலே இருக்கீங்க, நான் வந்து உங்களை விரும்புறேன். இவன் சொல்றான், ஜெயலலிதா மட்டும் சொல்லிச்சான், நான் வந்து உங்களை விரும்புறேன், என் கட்சியில் நீங்க பேச்சாளரா நீங்க பேசணும்னு விரும்புறேன், நீங்க வாங்கலே. இல்லம்மா அது என் சுபாவத்துக்கு சரி வராதுன்னு இவன் ஜெயலலிதா கிட்ட சொன்னானா. இது எதனா நம்புற மாதிரி இதை பாரு வார்த்தா இவன் பேசுறது நாஞ்சில் சம்பத்து, என்னுடைய சுபாவத்துக்கு அது சரி வராதுமா, உங்க அம்மா இருந்தா உங்க அம்மா கிட்ட கொடுங்க. அவங்க அம்மா அழுதுட்டாங்களா, அவங்க மனைவி அழுதுட்டாங்களா. அப்புறமா ஓபிஎஸ் பேசினானா, வலுக்கட்டாயமா கூட்டு போய் சேர்த்து கொள்கை பரப்பு துணை செயலாளர் கொடுத்தாங்க, இனோவா கார் கொடுத்தாங்கன்னா அவன் பேசினான். அப்புறம் அங்க போய் ஜெயலலிதா அது ஒன்று பேசிவிட்டான். அந்த மாதிரி ஜெயில இருந்துச்சு இல்ல, ஏதோ பேசும் போது யானை நடக்கும் போது 4 எறும்புங்க நான் காலில் நசுங்கப்பட்டு சாவான்ட்டான். ஜெயலலிதாவை யானை கம்பேர் பண்ணிட்டான். அவன் பட்டத்து யானான்னு சொன்னான், ஜெயலலிதாக்கு யானைன்ன உடனே நம்ம உருவத்தை பார்த்து யானைன்னு சொல்லிட்டான் நாஞ்சில் சம்பத்துன்னு. உடனே அவன் அந்த பொறுப்புல தூக்கிட்டு இனிமே அவன் எந்த கூட்டத்துக்கு கூப்பிடாதீங்க கொஞ்சம் அந்த பொம்பளை. அப்புறமா ஜெயலலிதாவை சசிகலா கொலை பண்ணிட்டாளா, அந்த அம்மா சசிகலா அவ அந்த சசிகலா இருக்கிறாளே அந்த கொலைகாரி சூனியக்காரி திருடி ஊழல் பேச்சாளி ஜெயிலுக்கு போயிட்டு வந்த அக்யூஸ்டு. அவ சசிகலா என்ன பண்ணிட்டா, ஜெயலலிதா ஸ்லோ பாய்சன் கொடுத்து பாவம் அந்த அம்மா ஜெயலலிதா கொண்டு போட்டான். அப்ப இவன் அரசியல் அனாதை ஆயிட்டான். ஜெயலலிதா இருக்கும்போது அரசியல் அனாதை ஆயிட்டான் ஏடிஎம்கே நாஞ்சில் சம்பத்து. அப்புறமா என்ன பண்ணான், டிடிவி தினகரன்ட்ட போனான். டிடிவி தினகரன்ட்ட போனான். அப்புறமா என்ன பண்ணா, டிடிவி தினகரன் இவனுக்கு செட் ஆகல. என்ன செட் ஆகல, கூட்டங்கள் நடக்கல. ஒத்தா இவனை ஓச்சம்பாரித்தானே உங்கிறான், அங்க கூட்டங்கள் நடக்கல. அப்புறம் அதுல திராவிடம் இல்ல டிடிவி தினகரன் கட்சியிலன்னு அப்புறம் கொஞ்ச நாள் அப்படி சசிகலா பின்னால் சுத்தி இருந்தான், சின்னம்மா சின்னம்மான்னு. அப்புறமா ஓ பன்னீர்செல்வத்திட்ட போனான். அப்புறமா அப்படி இப்படி இந்த கோயில்ல 2-3 நிகழ்ச்சியில பேசினிருந்தான். அப்புறமா மொள்ளமா திராவிட இயக்க பேச்சாளர்னு ஒரு எனக்கு ஒரு சாயத்தை பூசின்னு திமுக மேடையில ஏறணும். அவன் அப்பவே திமுக மேடை ஏற்றக்கூடாது. அப்பவே நான் கூட சொன்னேன், என் சக பேச்சாளர் எல்லாருமே சொன்னோம், இவன் தலைவர் கலைஞரை எவ்வளவு கேவலமா பேசினான், ஏடிஎம்கேலும் பேசியிருக்காங்க, எல்லாரும் பேசுறாங்க. ஆனா இவன் நாஞ்சில் சம்பத் தலைவர் கலைஞரை பேசின மாதிரி யாரும் பேசுனதில்லை. அவ்வளவு உரிமை இல்லை. அவன் இவன் அவன் பேசாத அவன் அந்த அந்த ஏடிஎம்கேல இருக்கும்போது கலைஞர் அவ்வளவு பேசினான், தளபதி அவ்வளவு பேசினான், அவ்வளவு பேசினான். அப்புறம் நம்ம தான் யாருன்னா வந்து அவனை தூக்கி மேல வச்சுக்குமே, வரப்போ மன்னிப்போம் ஆச்சே, என்ன சொல்றது, அவனை திமுக மேடை ஏத்தினாங்க. நாங்கெல்லாம் 25 வருஷமா கூட்டம் பேசணும். எங்க கூட்டம்லாம் எங்களுக்கெல்லாம் கூட்டம் இல்லை, எல்லா கூட்டம் அவனுக்கு கொடுத்தாங்க. லட்ச ரூபாய் அவனுக்கு. இப்ப அவன் உதயநிதி பத்தி பேசுனான்ல, துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணி செயலாளர், இளைஞரணி சார்பா அவன் உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணி செயலரான பிறகு திமுக வரலாற்றுல அவ்வளவு பொதுக்கூட்டங்கள் நடந்ததில்லை, இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டே இருக்குது. எல்லா கூட்டங்களுக்கும் நாஞ்சில் சம்பத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார் அண்ணன் Udhayanidhi Stalin. Nanjil Sampath first preference for Nanjil Sampath தான். அப்புறம் தான் எங்களுக்கெல்லாம், அவனுக்கு தான் அதிகம் கூட்டம். மாசம் குறைஞ்சது 20 கூட்டம் பேசுவான். ஒரு கூட்டத்துக்கு லட்ச ரூபாய், மாசம் 20 லட்சம் ரூபாய்.
பிரதமர் ஜனாதிபதிக்கு அந்த சம்பளம் இல்லை. அவ்வளவு சம்பாரிச்சான். அவ்வளவு சம்பாரிச்சு நல்லா சம்பாரிச்சான். எல்லா மந்திரிகிட்ட காரியம் சாதிச்சுக்கணும். மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு கிட்ட போய் 60 லட்சம் ரூபாய் கேட்டான் அவங்க பையனை எம்டி படிக்க வைக்கிறதுக்கு. அவருக்கு எவ்வளவு கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல, கொடுத்துருப்பாரு கண்டிப்பா. அவரு எவ்வளவு கொடுத்தாருன்னு தெரியல. சொல்ல வருகிற செய்தி, இத்தனை கட்சியில இருந்துட்டு இப்ப அந்த விஜய் கிட்ட போயிட்டான். அந்த விஜய் கிட்ட போயிட்டு இப்ப அவன் அந்த மேடையில அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசுறான். அண்ணன் உதயநிதி இவன் பேசுன மாதிரி யாரும் பேசல. நாங்கெல்லாம் உணர்வோடு இங்கிருந்து பேசுறோம், உள்ளத்துல இருந்து பேசுறோம். அவன் வந்துட்டு அளவுல பேசுறான். அவன் வார்த்தை ஸ்டாக் வச்சுட்டு இருப்பான். அண்ணன் உதயநிதி ஆஹா ஓஹோன்னு பேசினான். கண்ணுக்கு தெரிகிறான் ஒரு தலைவன், என் கண்ணுக்கு தெரிகிறான் ஒரு தலைவன். பெரியாராக பார்க்கிறேன், அண்ணாவாக பார்க்கிறேன், ஏன் பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கராக பார்க்கிறேன், கலைஞராக பார்க்கிறேன், இரண்டாம் ஸ்டாலினாக பார்க்கிறேன். இவன் இதயம்தான் அன்பகம், இவன் மூளைதான் அறிவாலயம். வார்த்தை வார்த்தை ஜாலம் அப்படியே போடும். எதிர்காலத்தில் இந்த நாட்டின் முதலமைச்சராக வருவதற்கு அத்தனை தகுதியும் உதயநிதி ஸ்டாலின் உண்டுன்னு இந்த ஒளிவன் nanjil sampath பேசினாங்க. பேசிட்டு இப்ப அந்த பொம்பளை பொறிக்க குடிகாரன் விஜய் கட்சியில போய் சேர்ந்துட்டு அவன் ஒரு 50 லட்சம் கொடுத்தான். அவங்க 2 கோடி ரூபாய் பேசி 50 லட்சம் கொடுத்துட்டான் அட்வான்ஸ். சார் இது ஒரு வேடிக்கை என்னன்னு கேளுங்க, nanjil sampath அட்வான்ஸ் வாங்கிட்டான். ஆதவர்ஜுனா கிட்ட திருட்டுல அடைச்சிட்டு இருக்கிறேன் நான் பரம்பு ஆதவர்ஜுனா கிட்ட nanjil sampath அட்வான்ஸ் வாங்கிட்டான். 50 லட்சம் அட்வான்ஸ் வாங்கிட்டு டேட் பிக்ஸ் பண்ணிட்டான். பனையூர் பங்களாங்க இத்தனை இத்தனை மணிக்கு இது வந்துருன்னு சொல்லிட்டாங்க. வாங்கிட்டு பணத்தை வீட்டுல வச்சுட்டான், சேஃப்டி பண்ணிட்டான். ஒரு மாசத்துக்கு முன்னால அண்ணன் சேகர் பாபு கிட்ட தேதி கொடுத்திருந்தான் கூட்டத்துக்கு. இவன் எவ்வளவு பெரிய பாடூஸ் பையன் nanjil sampath, எவ்வளவு பெரிய மகன் தெரிஞ்சுக்கோ. இவன் இதெல்லாம் இந்த பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கு முன்னால தேதி கொடுத்திருந்தான் அண்ணன் சேகர் பாபு கிட்ட. இவன் தேதி வாங்கியிருந்தாங்க. அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளுக்கு தேதி வாங்கியிருந்தாங்க. அன்னைக்கு பேசுற மாதிரி கொரட்டூர்ல எங்கேயோ கூட்டம் தேதி வாங்கியிருந்தாங்க. கொட்டிவாக்கத்திலேயோ கொரட்டூர்லயோ அண்ணன் சேகர் பாபு ஏரியால. இதை நல்லா கவனிங்க. நம்ம ஏற்கனவே Maichennai 360 இதை நான் பேசியிருக்கேன். பணம் வாங்கிட்டான். பணம் வாங்கிட்டு 4 நாள் கழிச்சு இந்த தேதி வருவான். தேதி கொடுத்தான் பாருங்க அண்ணன் உதயநிதி பிறந்த நாள். இவன் என்ன சொல்லணும், இல்ல நான் கூட்டத்துக்கு வரலன்னு சொல்லி தவிர்த்துட்டு இருக்கணும். இவன் ஏற்கனவே விஜய்க்கு சாதகமா பேசிட்டு இருக்கான். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல பல டிஸ்ட்ரிக்ட்ல இவன் கூட்டம் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. எப்படி உன்னை மேடை ஏத்துறது? ஆனா என்ன சேகர் பாபு இல்ல நான் ஃபோன் பண்ணி வரான்னா கூட்டத்துக்கு. சரி சேகர் பாபுன்னா ஏதோ மன வருத்தத்துல விஜய் பத்தி பேசிட்டான், சரி ஏன் விடணும், சரி சரி பண்ணிடலாம் வாங்க கூட்டத்துக்கு வந்தான். இவன் கூட்டத்துக்கு போனான். அங்க கூட்டத்துல உன்னை எல்லாரும் வச்சு செஞ்சாங்க. சுபவர பாண்டியில இருந்து சகோதரி மதிவதனில இருந்து அங்க எல்லாமே இவன் வச்சு செஞ்சாங்க. அங்க கூட்டம் பேசிட்டான். அந்த கூட்டத்தை நான் உதயநிதி அப்பா என்ன பாராட்டி பேசினான்டா, எப்படியா பையன் இவனா மாதிரி ஒரு ஆளு, nanjil sampath மாதிரி ஒரு ஆளு அப்படியே. ஏன்னா இவன் இப்போ விஜய் கிட்ட போய் சேர போறான், இவன் என்ன பொறுப்புன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருந்தும் நான் உதயநிதி அங்க பாராட்டுறான். ஏன்னா 1 லட்சம் ரூபாய் அண்ணன் சேகர் பாபு அந்த கூட்டத்தை அவனுக்கு கொடுப்பாரு.
அந்த பணத்துக்காக ஒரு லட்சம் வாங்கின்னு பேசிட்டு 4 நாள் கழிச்சு போய் விஜய் கிட்ட சேர்ந்துட்டான். இவனை நீங்க எந்த கணக்குல வைக்கிறீங்க? இந்த வேசி மகனை ஒக்கால ஊழி விருந்தாளிக்கு பிறந்தவன், கண்டவனுக்கு பிறந்தவன், அப்பயும் சொல்லி தெரியாதவன், இந்த நாஞ்சில் சம்பத்தை நீங்க என்ன கணக்கு வைக்கிறீங்க? அங்க போய் அண்ணன் உதயா பத்தி பேசுறான். அங்க உதயா பத்தி என்ன பேசுறான்னு கேட்டா வாயில நல்லா வருது. அங்க போய் என்ன பேசுறான் எங்க அண்ணன் உதயநிதி பத்தி? ஏன் திமுக உதயநிதி விட்டா வேற ஆளே இல்லையா இளைஞரணி செயலாளருக்கு? எத்தனை தொண்டம் கொடி தூக்கியிருப்பான். ஏன்னா உங்க அம்மால நீ தானடா சொன்ன திமுக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்பதற்கே கலைஞர் குடும்பத்திலே பிறந்தவன், அண்ணன் ஸ்டாலினுக்கு மகனாக பிறந்தவன், சகோதரி துர்கா கருவறையிலே ஆணாக கரித்தரித்தவன் உதயநிதி ஸ்டாலின் திமுக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்பதற்கே இந்த மண்ணிலே திராவிட ஆணாக அவதரித்தவன் தான் உதயநிதி. உதயநிதி இந்த பொறுப்புக்கு தகுதியான ஒரு தலைவன் உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் திமுக இளைஞரணியால் உதயநிதிக்கு பெருமையா, இல்லை உதயநிதியால் திமுக இளைஞரணிக்கு பெருமையா என்று கேட்டால், என் தளபதி, எங்கள் நாளைய இயக்கத்தின் தலைவன், நாளைய முதல்வன், நாளை இந்த நாட்டின் சிம்மாசனத்தை அலங்கரிக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் ஆளுமையால் தான் இளைஞரணிக்கு பெருமைன்னு எந்த லவடிக்க பால் பேசினான், எந்த லவடிக்க பால் பேசினா, எந்த லவடா பேசினா, இவன் தான் நாஞ்சில் சம்பத் தான் பேசினான். அங்க போய் என்ன பண்றான், விஜய் கட்சி மேடையில ஏறி, அங்க விஜய் கட்சி மேடையில ஏறி என்ன பேசுறான், ஏன் உதயநிதி விட்ட வேற ஆள் இல்லையா இளைஞரணி செயலாளர் பண்றான் உங்க அம்மால. அப்புறமா என்ன பண்றான், திருவண்ணாமலையில நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அருணை மாநகரத்தின் அருணையாளர் மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு ஒரு இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்துறார். நம்ம மண்டலத்துக்கு இளைஞர் நிர்வாகிகள் கூட்டம், மாவட்ட அமைப்பாளர், துணை அமைப்பாளர், நகர ஒன்றிய பேரூர்கழக அமைப்பாளர், துணை அமைப்பாளர், கிளைக்கழக இளைஞரணி அமைப்பாளர், துணை அமைப்பாளர்னு கிட்டத்தட்ட லட்சம் பேர் பங்கேற்கிற மாதிரி ஒரு இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டம் நடத்துறாங்க. அதுல இளைஞர்களே யாரும் கலந்துக்கலன்னு சொல்றாங்க. அதுல கலந்தவனெல்லாம் இளைஞரா அப்படின்னு சிரிக்கிறான், தேவடியா சிரிப்பு சிரிக்கிறான். அப்புறமா என்ன சொல்றான், சும்மா கூட்டு வந்தீங்களா நீங்க அவங்கள? அவங்க வரத்துக்கு முன்னாடி சேர்ல பையில தண்ணி bottle, juice bottle, chicken puffs, காராசு, mixture, sweet இதெல்லாம் வச்சுதானே அவனை கூட்டுன்னு வந்து உட்கார வச்ச. அவங்ககிட்ட ஒரு மறுமலர்ச்சி இல்லையே அந்த இளைஞர்கிட்ட, திமுக இருக்கிற இளைஞர்கிட்ட ஒரு மறுமலர்ச்சி இல்லையே, ஒரு எழுச்சி இல்லையே, செத்தவங்க எத்தனை கொடுத்த மாதிரி உக்காந்துருக்கான்னு சிரிக்கிறான். இவனே தான் இளைஞரணி பாசறை கூட்டத்துல பேசினான். நான் அந்த காலத்து திமுக காரன், மாணவர் அமைப்பை கல்லூரியிலே தொடங்கியவன், மாணவர் திமுக கூட்டத்தை நடத்தியவன், மாணவர்களை திமுகவில் சேர்த்து அவர் மத்தியிலே நான் பேசியவன், பல மாநாடுகளிலே கலைஞர் முன்னணியிலே பேசியவன். என் அரசியல் வாழ்வில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான இளைஞர்களிடத்தை பழகியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு இளைய தளபதி தம்பி உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு தம்பி இளைஞரணி தலைமையிலே பணியாற்றுகிற இந்த இளைஞரணி தம்பிமார்கள் ராணுவ வீரர்கள் போல் இருக்கிறார்கள், ராணுவ கட்டுப்பாடோடு இருக்கிறார்கள். இந்த ராணுவ இளைஞர் படையை வழி நடத்துகிற ராணுவ தளபதி தான் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின். எந்த வாயிடா பேசிச்சு, எந்த வாயிடா பேசிச்சு, லவடிக்கபால் புறம்போக்கு ஜாடு மாடு பாடுகா பாடுஸ் பையா உங்க ஆத்தா உங்க அம்மால நாஞ்சில் சம்பத்து நீதானடா சொன்ன. அவன் ஒரு ராணுவ வீரன், திமுக இளைஞரணியில் இருக்கிறவன், இவனை வழி நடத்துறவன் ராணுவ தளபதி எங்க தம்பி உதயநிதி. இப்ப என்ன சொல்றான், ஒரு எழுச்சி இல்லைன்றான். அங்க போய் விஜய் சப்புறான் இல்ல, விஜய் வலிக்கு விட்டுடுன்றான், விடமாட்டேன்றான், தேங்காய் எண்ணெய் போட்டு உருவி சப்புறான். இப்ப அவன் போய் சிபிஐ ஆபீஸ்ல உட்காந்துக்கிறான் கொலை பண்ணிவிட்டு. என்ன இப்ப என்ன சொல்றான், அந்த இளைஞர்கிட்ட ஒரு மறுமலர்ச்சி இல்லை, எழுச்சி இல்லை. அன்னைக்கு நீதானடா சொன்ன, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொள்கை பரப்பு செயலாளராக நான் பணியாற்றினேன். ஆனால் அங்கே நான் மறுமலர்ச்சியை பார்க்கவில்லை. நான் மறுமலர்ச்சி எங்கே பார்க்கிறேன் என்று கேட்டால், இதோ என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் படைவர் சேர்த்த இளைஞரணி, இந்த இளைஞர் பட்டாளத்திடம் மறுமலர்ச்சி பார்க்கிறேன், ஒரு எழுச்சி பார்க்கிறேன். எந்த வாயிடா பேசிச்சு அப்படிக்க பால், எந்த வாய் பேசிச்சு, பிம்பு பாஸ்டர் ஸ்டூபிட் நான்சென்ஸ், எந்த வாயிடா பேசிச்சு, இப்ப எழுச்சி இல்ல மறுமலர்ச்சி இல்லைன்றான். அந்த மேடையில மாண்புமிகு அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் ஒரு வெள்ளிச்சேரை பரிசா கொடுத்தார். ஏன் ஜெயலலிதா முதலமைச்சர் இருக்கும்போது தங்கத்திலே கொடுத்திருக்காங்க. அந்த அம்மாவுக்கு தங்கத்தாரகைன்னு பட்டம் கொடுத்தும் போது தங்கத்திலே பரிசா கொடுத்தாங்க எல்லாரும் கிலோ கணக்கு. அப்ப என்னடா வாயில வச்சிருந்தீங்க நீங்கெல்லாம்? எடப்பாடி பழனிசாமிக்கே கொடுத்தாங்க. அவருக்கு ஒரு சிம்மாசனம், அதுல வெள்ளியில் அலங்கரிக்கப்பட்ட ஒரு சிம்மாசனம் அண்ணன் ஏவா வேலு பரிசா கொடுத்தார். அதை உக்காரமன்னாரும் உக்காந்தார். அது ஒன்றும் தப்பு இல்லை. அதை அவர் வீட்டுக்கு எடுத்துன்னு போக போறது இல்லை. அது நேரா கலைஞர் கருவூலத்துக்கு போயிட போகுது. என்னது கலைஞர் கருவூலத்து, கலைஞர் அறக்கட்டளை, திமுக அறக்கட்டளை அது போக போகுது. உடனே அவன் சொல்றான், சிம்மாசனத்தை கொடுத்தாங்க, வெள்ளி சிம்மாசனம், ஊராந்தாலை அறுத்து கொடுத்தாங்க அவங்க அம்மாள. அந்த வார்த்தை நீ பேசாதடா டேய் நாஞ்சில் சம்பத்தை. ஊராந்தாலே அறுத்து ஒரு சிம்மாசனம் கொடுத்தாங்க அவங்க வார்த்தா. ஊராந்தாலி இறக்குறவன் யாருன்னு கேட்டா நீடா அவங்க அம்மால. ஊராந்தாலி இறக்குறவன் யாருன்னு கேட்டா நீ ஊராந்தாலி இறக்குறவன், எங்களை சொல்லாத. நீ ஊராந்தாலி இறக்குற. இது வரைக்கும் நீ ஊராந்தாலி அறுத்து தான் திமுக இருந்து தாலி அறுத்த, மதிமுக இருந்து பல தாலி அறுத்த, அதிமுக போனா ஜெயலலிதா தாலி அறுக்க முடியாது, அந்த அம்மாவுக்கு தாலி கிடையாது. ஆனா அங்க இருக்கிறவங்க பல தாலி அறுத்த, என்ன சொல்றது, சசிகலா தாலி அறுத்த, ஓபிஎஸ் தாலி அறுத்த, டிடிவி தினகரன் தாலி அறுத்த, எல்லாம் தாலி அறுத்துட்டு அப்புறம் திமுக மேடைக்கு வந்த. இங்க பலர் உன்னை நம்பி உங்க கூட பழகினவங்கள்ட்ட லட்சக்கணக்கில் பணத்தை ஆட்டையை போட்டு தாலி அறுத்த. இன்னைக்கு விஜய் கட்சிக்கு போய் அங்க எவன் தாலி அறுக்க போறேன்னு தெரியல. அங்க விஜய் பொண்டாட்டி தாலி நீ அறுக்க முடியாதுன்னா அவங்க தாலி கட்டுறது இல்ல, அவங்க மோதிரம் மாத்துறவங்க. முதல்ல விஜய் கூட அவன் பொண்டாட்டியே இல்ல. ஏண்டா யாரடா சொல்ற நீ?
தாலி அறுத்தாங்கன்னு யார சொல்ற? நாங்க தங்கத்துல கூட சேர் கொடுப்போம்டா. எத்தனோ பேர் மருத்துவ செலவுக்கே பணம் இல்ல, இவங்க வெள்ளியில சேர் கொடுத்தாங்க. அந்த வெள்ளி சேர்ல உக்கார மாட்டாரு ஸ்டாலின்னு நினைச்சேன். உக்காந்துட்டாரு. உட்கார்ந்து கால் மேல கால் போட்டாரு. அடுத்து சொல்றான், அந்த வெள்ளி சேர்ல நீ உக்காந்தால இனி நீ முதலமைச்சர் நாற்காலியில அமர முடியாதுன்னு சொல்றான். உங்க அம்மால செருப்பு நடிப்பான் பார்த்தா. எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின் இப்போ வந்து முதலமைச்சர் நாற்காலி அக்கா உட்கார முடியாது. வேற யாரா உட்காருவாங்க? சிபிஐ விசாரணை போய் உட்காந்து உச்சா போய் நிற்கிறானே. உச்சா காலைல 11 மணிக்கு உட்கார வச்சாங்க, 7 மணி தான் விட்டாங்க. என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனா அவனுக்கு சப்போர்ட் பண்றாரு முதலமைச்சர் தலைவர் தளபதி. அவனும் சப்போர்ட் பண்றாங்க. பழி வாங்காதீங்கன்றாரு. சென்சார் போர்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் இது, அதை வச்சுன்னு அவங்க படம் ரிலீஸ் பண்ணாத, பழி வாங்காத, இதெல்லாம் தப்பா பயன்படுத்தக்கூடாதுன்னு இவனுக்கு சப்போர்ட் பண்றாரு. கரூர் இஷ்யூல கூட அவனு தான் சப்போர்ட் பண்ணார் தளபதி. செத்து போட்டாங்க, இது அரசியலாக்காதீங்க. எந்த கட்சி தலைவனும் அவன் கட்சி நிகழ்ச்சியில அவன் கட்சிக்காரன் சாகிறது விரும்ப மாட்டான். சொந்த கட்சிக்காரன் சாகிறது எந்த தலைவனும் விரும்ப மாட்டான். எந்த அரசியல் கட்சி தலைவரும் அவங்க நிகழ்ச்சியில பங்கேற்கிற பொதுமக்கள் சாகிறது விரும்ப மாட்டாங்க. இது ஒரு விபத்து, இது அரசியலாக்காதீங்க அப்படின்னு அவங்க தான் சப்போர்ட் பண்ணார். இப்ப அந்த சிபிஐ ஆபீஸ்ல உட்காந்துறானே, சிபிஐ இதுல விஜய் அவன் முதலமைச்சராடா? இது ஒரு முதலமைச்சர் ஆக முடியாதான். ஒரு மாசம் முன்னால திமுக மேடையில பேசணும். இன்னும் 15 வருஷத்துக்கு அண்ணன் மு க ஸ்டாலின் தான் முதலமைச்சர்னு பேசணும். இப்போ ஒரு 1.5 மாசம் முன்னால குடியாத்திலையும் பேசணும். 2026 அண்ணன் ஸ்டாலின் தான் முதலமைச்சர், அதற்கு அடுத்தும் அண்ணன் ஸ்டாலின் தான் முதலமைச்சர், அவருக்கு அடுத்து அந்த நாற்காலியிலே தம்பி உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர்னா எந்த வாயிடா பேசிச்சே? எந்த வாய் பேசிச்சு? நீ தானே பேசுன. இப்ப அங்க போய் முதலமைச்சர் ஆக முடியாது. எத்தனோ பெண்களுக்கு 33 வயசு ஆகி 34 வயசு ஆகி இன்னும் கல்யாணம் ஆகல. என் தங்கச்சி பொண்ணுக்கு 34 வயசு ஆகுது, MA MPhil படிச்சிருக்கு, கல்யாணம் ஆகல. ஒரு சவரன் நகை வாங்கினா 1,05,000 ரூபாய் ஆகுது. எங்க வீட்டுல கல்யாணம் ஆகாத ஒரு பணம் இருக்குதுன்னு அந்த தமிழக வெற்றிக் கழக மேடையில பேசுறான், டிவிக்கு மேடை. அப்போ அங்க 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 வசூல் ஸ்டார்ட் பண்ண போறான். எங்க பையனுக்கு MD படிக்க வைக்கணும்னு வசூல் பண்ணான். இப்போ அவன் தங்கச்சி மகளுக்கு கல்யாணம் ஆகலையா, 34 வயசாயி. அங்க இப்ப அங்க வசூல் பண்ண போறான். அதுக்கு அந்த மேடையில அந்த செய்தி பேசுற புறம்போக்கு பையன் இவ்வளவு பேசுறான். இவனெல்லாம் எந்த செருப்புல ஒன்னா எதுல அடிக்கலாம் இவனை சொல்லுங்க? இவனெல்லாம் எதுல அடிக்கலாம் இவனை? புறம்போக்கு பையன் இவனை. இவன் வந்து என்னன்னு கேட்டா இவனை எந்த அதாவது இவனை எதுலுமே லாய்க்கு, இவன் எதுவுமே கணக்கு. சாட்டை துரைமுருகன் இவனை பேசுறது கரெக்டு தான். ஆமா, எனக்கு சாட்டை துரைமுருகன் சீமான் இவனெல்லாம் பிடிக்காது. நம்ம சேனலே அவனை எவ்வளவு வச்சு செய்யறேன். ஆனா சாட்டை துரைமுருகன் இவனை பேசுறது கரெக்டு தான். இவன் அப்படியே அவன் விஜய் போய் இவன் கட்சியில சேர்ந்த உடனே விஜய் சொன்னாரான், இவனை பார்த்தோன்னே நான் உங்க ஃபேன் நானா. அவனே ஒரு இத்து போனான் விஜய், அவன் இவனுக்கு ஃபேனா.
நாஞ்சில் சம்பத்துக்கு. என்ன மாதிரி ஃபேன் பார். முன்ன இவன் சொன்னானா விஜய் கிட்ட, உங்களுக்கு ஒரு லிட்ரேச்சர் ஃபேஸ் தேவைப்படுது. நாஞ்சில் சம்பத் விஜய் பார்த்து, உங்களுக்கு ஒரு லிட்ரேச்சர் ஃபேஸ் தேவைப்படுது, உங்களுக்கு ஒரு இலக்கிய முகம் வேண்டும். கருத்தரங்கம், பட்டிமன்றம், வழக்காடு மன்றம், கவியரங்கம், பொதுக்கூட்டங்கள், திருமண கூட்டங்கள் நிறைய நடத்தணும். ஏன்னா ஓத்தா இவன் பழகிறதுக்கு யாரு, இவன் நாஞ்சில் சம்பத்து கூலி மாறிடுறான்ல, இவன் பழகிறதுக்கு. அப்படி உன்னை நீங்க சொன்னதாலும் நான் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டாரு. இவனை நம்புறான் பார். எல்லாரையும் கூட்டி கொடுத்தவன் விஜயும் கூட்டி கொடுப்பான். டிவிகே கட்சியும் இன்னொருத்தர் கூட்டி கொடுப்பான். கொடுத்துட்டு சிரிக்கிறான், நீங்க என்ன சாதனை பண்ணிட்டீங்க, திட்டம் பண்ணிட்டீங்கன்னு. லேப்டாப் கொடுத்தார் தலைவர் தளபதி ஸ்டாலின். இப்போ தலைவர் தளபதி லேப்டாப் கொடுத்தாருங்க. அந்த லேப்டாப் பண்ணும்போது அரசாங்க லேப்டாப்ல முதலமைச்சர் படம் இருக்கும், தமிழ்நாடு சிம்பிள் இருக்கும். இப்போ லேப்டாப் தாமதமா கொடுக்குறியே தேர்தல் நேரத்துல, உங்க ஆத்தா அது கேட்கறது நீ யாருடா? டேய் உங்க அம்மால அது கேட்கறது நீ யாரு? அது கேட்கறது நீ யாருடா? பீர் சம்பத்து. அவன் இன்னொரு பேருக்கு தெரியுமா? பீர் சம்பத்து. 6 பீர் அட் அ டைமா குடிப்பான். பாட்டில் வாயில சம்பத்து பீர் வச்சுட்டான், நான் எடுக்கவே மாட்டான். அந்த பீர் முடியிற வரைக்கும் அப்படியே குடிப்பான். 6 பீர் குடிப்பான். சைட்ல அங்கங்க செட் பண்ணி வச்சுருக்கிறான். அவன் சினிமா நடிகன், சினிமாலாம் நடிக்கிறான். தூண் காரி துப்புனா தொடச்சிக்குவான். அவனே சொல்லுவான், துப்புனா காரி துப்புனா தொடச்சிக்க வேண்டியதான். அந்த மாதிரிதான். அதனாலதான் காரி துப்புனா தொடச்சிக்கின்னு தொடச்சிக்கின்னு பல கட்சிக்கு போறான். அவன் சொல்றான், தாமதமா கொடுக்குறீங்களே, 10 லட்சம் பேர், இன்னும் எத்தனை லட்சம் பேர் நீ நான் லேப்டாப் கொடுக்கணும், அவன்லாம் எதிரியா இருப்பான். 20 லட்சம் பேருக்கு கொடுத்தாச்சு லேப்டாப். எல்லாருக்கும் தலைவர் தளபதி கொடுப்பார். அதை என்ன சொல்றேன்னா, லேப்டாப் வாங்கினான் மாணவர்கள், அழிச்சிட்டான் ஸ்டாலின் படத்தை, விஜய் படத்தை ஒட்டிட்டான். இதை சிரிச்சுன்னு சொல்றான். டேய், அது யாரோ 10 பேர் 15 பேர் பண்ணி சோசியல் மீடியால அதை வந்து வைரல் ஆக்கி விட்டான். நான் விஜயும் கேட்கிறேன், இந்த லேப்டாப்ல வந்துட்டு முதலமைச்சர் படத்தை அழிச்சிட்டு விஜய் படம் ஒட்டுறான், அவனையும் கேட்கிறேன், உங்க அப்பா இன்சில நீங்க போடுங்கடா, உங்க அப்பா இன்சில நீங்க போடுங்க. அதை விட்டு நீ எதிர் வீட்டுக்கார இன்சிலுக்கு போறேன்னா அப்ப நீங்க அப்பனுக்கு போறல. அதனாலதான் நீ முதலமைச்சர் படம் இருக்க வேண்டிய இடத்துல விஜய் படத்தை ஒட்டுற. நான் விஜயே கேட்கிறேன், நீ உங்க அப்பா சந்திரசேகர் இன்ச்சில போடு, பக்கத்துல இருக்கிற இன்ச்சில போடாத. இவன் நாஞ்சில் சம்பத்தை கேட்கிறேன், ஏன்டா வார்த்தா நீ உங்க அப்பா இன்ச்சு தானே போறான், உங்க அப்பா சாமி கலீஜி. அதனாலதான் நீ இந்த மாதிரிலாம் அரசியல் பண்ற. இவ்வளவு அவதூறா திமுக பேசுறது. அண்ணன் உதயநிதி எல்லாம் நீ வந்து வாழ்க்கையில மறக்கவே கூடாது. உனக்கு அவ்வளவு உதவி பண்ணியிருக்காரு. உனக்கு உடம்பு சரியில்லாம முதலமைச்சர் உயிரை காப்பாத்துனாரு. எத்தனை முறை டாக்டர்கிட்ட பேர் நன்றி கேட்டேன் அவங்க அம்மாட. உனக்கெல்லாம் ஒரு கொள்கைன்னு உனக்கு தாடா. எத்தனை நாள் நான் அந்த 2026 எலெக்ஷன் வரைக்கும் பேசுவேன். அதன் பிறகு அவன் அந்த கட்சியில் இருக்க மாட்டான். 2026 தேர்தல் முடிஞ்ச உடனே ஆனா விஜயே இருக்க மாட்டான், கோவா போயிடுவான். தனி பிளைட்ல. இன்னைக்கு டெல்லிக்கு போனாலும் அந்த பிளைட்ல கோவா போயிடுவான். அப்ப இவன் எங்க போவான்? உன்னை எங்கேயும் சேர்க்க மாட்டான். அப்ப அவனை கூப்பிட்டு, ஏடா டிவிக்கு மேடையில பேசுற, என்ன ஆச்சு, விஜயை போய் பார்க்கல என்ன? எங்க விஜயை பார்த்தேன்? கட்சியில சேரும் போது பார்த்தேன் அவனை, அது பிறகு அவனை பார்க்கவே இல்லைன்னு வாய் கூசாம சொல்லிட்டு வேற யாருன்னா கட்சி ஆரம்பிக்கிறானான்னு பார்ப்பான். வேற யாருன்னா கட்சி ஆரம்பிக்கிறானா, இல்ல வேற எந்த கட்சிக்காக போலாம். அவனுக்கு தேவை அவங்க வார்த்தா துட்டு, துட்டு கொடுத்தா பேசுவான்.
துட்டு கொள்கை இல்லாத வாடகை வாய, விபச்சார வாய. எனவே திமுக பத்தி இவன் பேசுறானே, இவனுக்கு என்னங்க தகுதி இது? இவன் யார பத்தி பேசுறதுக்கும் நான் யார வேணாலும் பேசுறோம். நான் தான் சொல்றேன், எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நான் ஒரே கட்சியா நின்னேன். உம்மால குடியாத்த குமரன் மூத்திரத்தை குடுறான் nanjil sampath. என் மூத்திரம் சூடா ஹாட்டா குடுக்குறான்டா, பெஞ்சி குடுறான், தினமும் குடுறான். ஒரு மனுஷனுக்கு கொள்கை முக்கியம். கொள்கைன்னா என்னன்னு தெரியல உங்க அம்மால. இவன் nanjil sampath நான் உதயா பத்தி பேசுறான். என்னங்க விஜய் குடுறாலும் பாரு எப்படி பண்றான். டேய் nanjil sampath, உங்க அத்தா செருப்படி வாங்குவ. உங்க அம்மால இன்னொரு முறை நான் உதயநிதி பத்தி முதலமைச்சர் பத்தி பேசினேன், செருப்படி வாங்க. உங்க அம்மால நீ எல்லாம் ஒரு ஜென்மமா. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். gudiyattam kumaran.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjpயை உள்ள நுழைக்கிறதுக்கு RSS மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjpயோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.